நாம் எவ்வளவுக்கு தான் படித்தாலும், விடிய விடிய இருந்து படித்தாலும், நம்ம எவ்வளவு தான் பாடமாக்கினாலும் நம்மளால் மதிப்பெண் எடுக்க எழுதலையே, பாஸ் ஆக எழுதலையே, அல்லது எப்படி படிக்கன்னு வழங்குதில்லையே. நிறைய மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டோம். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க இப்படி படிங்க படிப்பு வரும், அப்படிலாம் படிங்க படிப்பு வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் உதாரணமாக காட்டும்போது தெரு வெளிச்சத்துக்கு கீழே இருந்து படித்தாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி படிப்பு ஏறிச்சு? ஏன் படிப்பு ஏறாமல் இருக்கி, அல்லது நம்ம எடுக்க காரியத்தை ஏன் செய்யாமல் இருக்கோம்? இதுக்கு விட வாங்க பார்க்கலாம். உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பாருங்க, இன்றைக்கு நிறைய பேரை பிரச்சனைனா படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், ஏனையாக்களாக இருக்கட்டும், எப்படி படிக்கிற இப்போ படிக்கிறாங்க, புத்தகத்தை எடுக்கிற, வாசிக்கிறாங்க, எழுதுறாங்க. ஆனால் ஞாபகத்தில் நிற்கிது இல்லை. ஒரு புத்தகத்தை ஃபுல்லாக படித்தாலும் ஞாபகத்தில் நிற்கிது இல்லை, எவ்வளோக்கு நேரம் ஞாபகத்தில் நிற்கிது இல்லை. அப்போ இதை என்ன செஞ்சால் ஞாபகத்தில் நிற்குமென்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிகமான இடத்த எப்படி how to study என்ற ப்ரோக்ராமுக்கெல்லாம் போய் பார்த்தோம்னு சொன்னால், படிக்கிற மேசையை க்ளீனாக வச்சுக்கோங்க, அஞ்சு மணிக்கு ஒழுமுங்க, இப்படி படிங்க, வெளிச்சத்தை இப்படி வச்சுக்கோங்க எல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் முதல் படிக்கிற மாணவர்கள், படிக்கிறவர்கள் என்ன செய்யணும்னா, படிக்கிற மட்டுமில்லை, இந்த உதாரணம் எல்லாருக்கும் தான். என்ன செய்யணும்னா, ஒரு விடயத்தை மட்டும் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு ரூம் இருக்கி, ஒரு ரூம். அந்த ரூமுக்கு என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்க கந்தல்கள் எல்லாம் கொண்டே போடுறீங்க. வீட்டு கந்தல்கள், மறு பக்கத்து வீட்டுக்காராக்கள் கந்தல்கள், அந்த ஏரியாக்கே இருக்கிறாக்கள் கந்தல்கள், அதே மாதிரி வந்துக்கிட்டு அந்த உங்களோட ஊரில் இருக்க கந்தல்கள் எல்லாம் புழுதி அரிக்கட்டும், மொட்டரை அரிக்கட்டும், மீன் கந்தல், இறைச்சி கந்தல், பிளால் எல்லாத்தையும் கூட அந்த ரூமுக்கே போடுறீங்க. இப்போ போட்டு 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 வரைக்கும் அந்த ரூம் எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். அந்த ரூம் எப்படி இருக்கும்? அசுத்தமாக இருக்கும் இல்லையா? அசுத்தமாக இருக்கும். இப்போ இந்த அசுத்தத்துக்குள்ளே உங்களால் ஏழுமா இருந்து சாப்பிட? இல்லை இருந்து ஏதாவது எடுக்க இயலுமா? மனம் வருமா? இல்லை, வராது. அப்போ இந்த ரூமை கிளியர் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை மடக்கி வைக்க இயலுமா? உங்களுக்கு உடுப்பையோ இல்லையே உங்களோட சாப்பாட்டு பொருளையோ இல்லை உங்களோட பலகாரங்களையோ ஏதாவது அதுக்கு வச்சு சாப்பிட மனம் வருமா? வராது. அப்போ அந்த ரூம் என்ன செய்யணும்டா, ஃபுல்லாக கிளியர் பண்ணணும். நல்லா கிளியர் பண்ணிட்டு நல்லா இதாக்கிட்டு இப்போ என்ன செய்யணும்டா, உங்களுக்கு தேவையான உடுப்பேண்டா டிஷர்ட் ஒரு பக்கம், ட்ரௌசர்ஸ் ஒரு பக்கம், ஷர்ட் ஒரு பக்கம், ஷூ ஒரு பக்கம். அப்போ உங்களுக்கு உடுப்பு அந்த உணவு உணவு வகைகள், பழங்கள் ஒரு பக்கம், காய்கறிகள் ஒரு பக்கம் அடுக்கி வச்சா இப்போ என்ன செய்யலும் உங்களால் இலகு அடுக்க இயலும் இல்லையா?
இந்த ப்ராசஸ் தாங்க. இந்த ப்ராசஸ் என்ன, இந்த ப்ராசஸை நீங்கள் என்ன செய்யணுமாண்டா உங்களோட பிரெயின்ன்ற அறையில் கொடுக்கணும். புரிஞ்சுதா? உங்களோட மூளை என்ற இந்த பிரெயின் என்ற அறையில் நீங்கள் என்ன செய்யணுமாண்டா இந்த ப்ராசஸை செய்யணும். நீங்கள் என்ன செய்கிறீங்க யோசிச்சு பாருங்க. காலையில் எழுந்தத்திலிருந்து ஒரு மாணவன் இந்த வீடியோ பார்க்குறண்டாலும், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் வீடியோ பார்க்குறண்டாலும், மக்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. ஊராண்ட பிரச்சனையை கதைக்கிறீங்க, ஸ்டோர் பண்ணுறீங்க. ஓ எவன்டையும் ஒருவண்ட லவ் பிரச்சனையை கதைக்கிறீங்க, அதை ஸ்டோர் பண்ணுறீங்க. ஒரு படத்தை பார்க்குறீங்க, அந்த படத்தை பார்த்து ஸ்டோர் பண்ணுறீங்க. நிறைய பாட்டு கேட்குறோம், அதை ஸ்டோர் பண்ணுறோம். ஓ அலாய் பலாய் கழுகுறோம், எவனையோ பற்றி காய்ச்சிக்கிறோம். அப்படி ஊருக்கு நடக்க கெட்ட விஷயங்கள், கெட்டமான சம்பவங்கள், அப்படி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கிறீங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி போட்டு இப்போ நாம படிக்கவும் நினைக்கிறோம். அதுக்கு ஒரு ரூம் ஒதுக்குறோம், படிக்கவும் நினைக்கிறோம். இப்போ படிப்பு ஏறலைன்றோம். இப்போ என்ன செய்யணுமெண்டா, அந்த தேக்கி வச்சிருக்கமே பிரெயினில் தேக்கி வச்சிருக்கமே கெட்ட விஷயங்கள், தேவையில்லாத படங்கள், பாட்டுகள் எல்லாம் இப்போ இதை நீங்கள் இரேஸ் பண்ணணும், இப்போ நீங்கள் டிலீட் பண்ணணும். அப்போ இந்த நிமிஷத்தில் நீங்கள் என்ன செய்யணும், படிக்கிறார்கள் ஒரு முயற்சியில் ஈடுபடுறார்கள் என்ன செய்யணுமாட்டா தேவையில்லாத விடயங்களுக்கு போகிறதையெல்லாம் குறைக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதுகளை கண்ட்ரோல் பண்ண ஊராண்ட பிரச்சனை இல்லை, யோசனை இல்லை, குடும்பத்தோட பிரச்சனை இல்லை, யோசனை இல்லை, தேவையில்லாத படத்தை பார்த்துட்டு உணர்வு ரீதியாக எடுத்து நாம் அந்த படமாக மாறலை, யோசனை இல்லை, தேவையில்லாத பா பாட்டுகளை கேட்டு போட்டு அந்த பாட்டையை நாம் மனசுக்குள்ளே படித்து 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 இப்போ பாடத்தை படிக்கலை, யோசனை இல்லை, எவட்ட லவ் பிரச்சனைக்கு போகலை, யோசனை இல்லை, தேர்ட் பர்சன்ட் பிரச்சனைக்கு போகலை, யோசனை இல்லை. இப்போ எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தினமும் படிங்க. இப்போ உங்களுக்கு தெருவழுக்கு வெளிச்சத்துக்கு கீழே இருந்தாலும் நீங்கள் படிப்பீங்க, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணிக்கிருந்தாலும் நீங்கள் படிப்பீங்க, நீங்கள் பெரிய பெரிய தொழிலில் இருந்து ஆயிரம் வேலையில் டியூட்டியில் இருந்தாலும் நீங்கள் படிப்பீங்க. ஏன்னாடா நீங்கள் படிக்க அவ்வளோ பொண்ணா இருக்கும். ஏன்னாடா உங்களோட மண்டைக்கு தானே தேவையில்லாத கழிவுகள் இல்லை. தேவையில்லாத கழிவுகள் மண்டைக்கு இல்லாத போது என்ன செய்யும் சொன்னால் தேவையானது ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ ஒரு ஓயல் படிக்கிற மாணவனுக்கு கணிதம் ஒரு இடத்திருக்கும், விஞ்ஞானம், அதே நேரம் சுற்றாடல், சமூக கல்வி, இப்படியான பாடங்கள் எல்லாம் என்ன செய்யும் சொன்னால் ஸ்டோர் ஆகிருக்கும் இல்லையா தமிழ் எல்லாம். இப்போ தேவையான டைம் எடுத்து எழுதலாம் இல்லையா? இப்போ இதைத்தான் நீங்கள் செய்யணும். தேவையில்லாததுக்கு போகிறத விட்டுட்டு இப்போ ஏழு எழுதுறாக்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தண்ணி இருக்கி. அப்போ நீங்களாம் வந்துட்டு என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் என்ன காரியத்தில் ஈடுபடுறீங்களோ அந்த காரியத்தில் லவ் பண்ணணும், அதை விரும்பணும். அதை விரும்பி அதுவா நீங்கள் மாறி அதில் வந்துட்டு மோட்டிவை கொடுக்கணும். இதே நேரம் தேவையில்லாத விடயங்களை அகற்றினா தேவையானது ஏற்றுக்கொள்ளப்படும். இதுல மொக்கன் கட்டிக்காரன்ற பாகுபாடு இல்லை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக படிப்பு ஏறும். அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இப்போ என்ன சூழலில் இருந்தாலும் நீங்கள் படிப்பீங்க. உங்கள நீங்கள் எப்படி சூழலில் இருந்தாலும் படிப்பீங்க இல்லையா? அப்போ இதை செய்யுங்க. தேவையில்லாததை முதல் அகற்றுங்க, தேவையானதை ஸ்டோர் பண்ணுங்க. இதுக்கு பிறகு ஒரு பாட்டை பார்க்குது, அடுத்துட்டு படிக்கிறது படிப்படாது. ஒரு படத்தை பார்த்து போட்டு படிக்க வந்தீங்கன்னா படி வராது. ஒரு கூட்டாளியோட பேசிக்கிருக்க அந்த காதல் பிரச்சனை, இவட லவ் பிரச்சனை, அவன் அப்படி ஓடிட்டான், இவங்க ரூட் அப்படி பிரச்சனையாம், அப்போ உங்களோட சிந்தனைக்குள்ளே இதுகளே போய்க்கிருக்கும், அப்போ படிப்படாது. இது எல்லாத்தையும் விட்டு நகர்ந்துட்டு உங்களோட படிப்பை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் சிறந்த பெறுபேறுகளை பெறுவீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.